ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பண நெருக்கடியை தீர்க்கும் குபேர தீபம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் தான் குபேர பகவான். அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் குபேர பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை அன்று வந்து குபேர பூஜை வந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குபேர பகவானுக்கு வந்து உகந்த ஐந்து நாணய ரூபாய் வைத்து செய்யக்கூடிய ஒரு பல எளிமையான பூஜைகள் இருக்கிறது. இந்த பூஜைகள் முறையாக வந்து செய்பவர்களுக்கு குபேர பகவானின் வந்து அருள் கிடைக்கும். இப்படி பூஜைகள் செய்ய நேரமில்லை என்பவர்கள் வந்து பூஜைகள் செய்யும் அளவிற்கு வந்து பொருள் வசதி இல்லை என்பவர்களும் வந்து வீட்டில் எளிமையான ஒரு தீபத்தை நீங்கள் இந்த நேரத்தில் வந்து எப்படி ஏற்ற வேண்டும்ன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது வியாழக்கிழமை அன்று தான் இந்த தீபத்தை நாங்கள் ஏற்ற வேண்டும். காலையிலும் மாலையிலும் வந்து ஏற்றணும். காலையில் ஆறு மணியிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து மற்றும் அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து இந்த கு குரு கோரணை என்பது வரும். குரு என்பது வந்து பெருஞ்செல்வத்துக்கு உரிய அதிபதியாக திகழக்கூடியவர். அவருடைய நேரத்தில் வந்து குபேர பகவானை நினைச்சு தீபமேற்றி வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் குரு மற்றும் குபேர பகவானின் அருள் நமக்கு கிடைக்கப்பெற்று பணம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து அனைத்துமே நீங்கிவிடும். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபத்தை ஏற்றும் முறையை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை வந்து பயன்படுத்தலாம், அல்லது வந்து குபேர விளக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து குபேர விளக்கையும் வந்து பயன்படுத்தலாம், அல்லது வந்து சாதாரண ஒரு அகல் விளக்கை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு தாம்பாள தட்டையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மேலே வந்து வாசனை நிறைந்த மலர்களை வந்து பரப்பிக் கொள்ளுங்கள். பிறகு அதற்கு மேலே வந்து விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு இந்த வைத்து இந்த தீபத்தை ஏற்றுங்கள். வடக்குத்தான் குபேர பகவானுக்குரிய திசை. அதனால் வந்து இந்த விளக்கு வடக்கு பார்த்தவாறு தான் இருக்கணும். வீட்டில் குபேர தீபம் ஏற்றுபவர்கள் வந்து வடக்கு திசை பார்த்து அவ்வாறு நீங்கள் குபேர தீபத்தை வந்து ஏற்றுங்கள். இப்படி தீபம் ஏற்றி முடிந்த பிறகு நாம் குபேர வசி வசி என்ற மந்திரத்தை வந்து மூன்று முறை வந்து உச்சரிக்க வேண்டும். ஓம் குபேரய வசி வசி என்ற மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரியுங்கள். இந்த விளக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு மணி நேரம் வந்து எரிய வேண்டும். ஒரு மணி நேரம் வந்து கழித்து அதை வந்து குளிர வைத்து விடலாம். இரவிலும் இதே போல் வந்து எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையும் இந்த தீபம் வந்து ஏற்றுங்கள். தீபத்தை வந்து ஏற்றி விட்டு மறுபடியும் வந்து மந்திரத்தை மூன்று முறை வந்து கூறுங்கள். ஒன்பது மணிக்கு பிறகு தீபத்தை வந்து நீங்கள் அணைச்சிருங்கள். இழந்த சொத்து மீண்டும் தரும் பரிகாரம் எளிமையான குபேர தீபத்தை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஏற்றி குபேர பகவானின் மந்திரத்தை வந்து கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய பண நெருக்கடி என்பது படிப்படியாக குறைந்த செல்வ செழிப்புடன் நீங்கள் வாழ்வீர்கள் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.